அருமனை அருகே கார் டயர் வெடித்து ஆட்டோவில் மோதிய விபத்தில் டிரைவர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே பத்துகாணி பகுதியைச் சேர்ந்தவர் ஜெனீஷ், வயது 32. இவருடைய மனைவி பிரசவத்திற்காக மார்த்தாண்டம் வெட்டுமணி அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் மனைவி குழந்தையை பார்க்க ஜெனீஷ் தனது உறவினரின் காரை எடுத்துக்கொண்டு வெட்டுமணி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது கடையாலுமூடு அருகே சென்றபோது திடீரென காரின் முன்பக்க டயர் வெடித்தது. இதனால் கார் நிலைதடுமாறி அருகில் வந்த ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கார் மற்றும் ஆட்டோ பலத்த சேதம் அடைந்தது. அதே சமயத்தில் ஆட்டோவை ஓட்டி வந்த டிரைவர் சதிகுமார் படுகாயம் அடைந்தார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.